Hi friends, welcome back to Vinadhi channel. இன்றைக்கி சுடிதார் top வந்து எப்படி அளவு டாப்பை வச்சு நம்ம மார்க் பண்ணி கட் பண்ண போகிறோங்கிறத தான் பார்க்க போகிறோம். இது ஒரே ஒரு அளவு டாப் இருந்தால் போதுங்க, நம்ம லைனிங் top கூடயுமே கட் பண்ணி இது பண்ணிடலாம். இன்றைக்கி நான் உங்களுக்கு லைனிங் top தான் கட் பண்ணி மார்க் பண்ணி கட் பண்ணி காட்ட போகிறேன். வாங்க எப்படி மார்க் பண்ணி கட் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நம்ம லைனிங் top cut பண்ணும்போது ஃபஸ்ட்டு லைனிங்கை தான் மார்க் பண்ணி கட் பண்ணிக்கணும். அதுக்கு லைனிங் வந்து நம்ம இந்த மாதிரி இருக்குமா, இதை வந்து நம்ம ரெண்டாக மடித்து போட்டுக்கணும். நீட்டு வாக்கில் இருக்கிறத வந்து நம்ம ரெண்டாக மடித்து போட்டுக்கிட்டு அதை வந்து நாலாக இந்த மாதிரி மடித்து போட்டுக்கோங்க. அந்த ரெண்டு ஃபோல்டிங் மாதிரி இருக்குல்ல, அதை வந்து நம்மளை பார்த்தோம். இந்த ஓப்பன் பக்கம் வந்து நம்மளுக்கு ஆப்போசிட்டில் இருக்கிற மாதிரி போட்டுக்கோங்க. கீழே வந்து ஃபுல்லாக ஓப்பனாக இருக்கணும், மேலே வந்து அந்த ஃபோல்டிங் வந்து இருக்கணும். இந்த மாதிரி நல்லா மடித்து போட்டுக்கோங்க. இன்னொரு டைம் சொல்கிறேன் பாருங்கள். இந்த மாதிரி லைனிங்கை வந்து நீட்டை வாக்கில் ரெண்டாக மடிச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு இந்த மாதிரி நீட்டை வாக்கில் ரெண்டாக மடிச்சுக்கோங்க. ரெண்டாக மடித்ததை வந்து நம்ம இந்த மாதிரி நாலாக மடித்து போட்டுக்கணும். இந்த மாதிரி நாலாக மடிச்சுக்கோங்க. இதில் வந்து அந்த ஃபோல்டிங் பக்கம் வந்து நம்மளை பார்த்தோம், ஓப்பன் பக்கம் வந்து நம்மளுக்கு ஆப்போசிட்டில் இருக்கிற மாதிரியும் போட்டுக்கோங்க. கீழே வந்து இந்த ஓப்பன் பக்கம் வந்து இருக்கணும், மேலே வந்து இன்னொரு ஃபோல்டிங் பக்கம் வரும்ல அது இருக்கணும். இந்த மாதிரி மடித்து போட்டுக்கோங்க. ஓகேங்களா? இதில் சுருக்கம்லாம் ஏதாச்சும் இருந்தால் எடுத்துடுங்க. அதேமாதிரி நம்ம அளவு டாப்லேயுமே சுருக்கம் ஏதாச்சும் இருந்தாலுமே அதை நீட்டாக அயன் பண்ணி எடுத்துக்கோங்க. நீங்கள் ஃபஸ்ட் டைம் இப்போ தான் மார்க் பண்ணி கட் பண்ண போகிறீங்கன்னா நீங்கள் நீட்டாக அயன் பண்ணி எடுத்துக்கோங்க. அளவு டாப்பை இந்த மாதிரி நாலாக மடிச்சுக்கோங்க. இதில் வந்து அந்த கழுத்து, பின் கழுத்து முன் கழுத்து நமக்கு தெரிகிற மாதிரி மடிச்சுக்கோங்க. எப்பொழுதுமே பின் கழுத்தை விட முன் கழுத்து வந்து சுடிதாரில் கொஞ்சம் ஏற்றி தான் இருக்கும். அதனால் நீங்கள் இந்த மாதிரி நாலாக மடித்து போட்டுக்கோங்க. எப்பொழுதுமே நீங்கள் அளவு டாப்பை வச்சு மார்க் பண்ணி கட் பண்ண போகிறீங்கன்னா முன்பக்கம் சைடு நீங்கள் மடித்து போட்டுக்கோங்க. பின்பக்கம் சைடு மடித்து போட்டிங்கன்னா உங்களுக்கு ஃப்ரண்ட் நெக் மட்டும்தான் தெரியும், பேக் நெக் வந்து தெரியாது. அதனால் எப்பொழுதுமே முன்பக்கமாக மடித்து போட்டுக்கோங்க. நம்ம வந்து லைனிங்கில் மார்க் பண்ணி கட் பண்ணும்போது நம்ம டாப்பை விட ஒரு 2 இன்ச் கம்மியாக தான் மார்க் பண்ணிக்கணும். ஏன்னா நம்ம மெயின் பீஸ் இருக்குல்ல, அதில் வந்து 2 இன்ச்சுக்கு மேலே தான் லைனிங் இருக்கும். இந்த மாதிரி இதில் தச்சிருக்காங்க பாருங்கள், அந்த மாதிரி ஒரு 2 இன்ச் வந்து நம்ம மெயின் கிளாத்தை விட லைனிங் வந்து கம்மியாக மார்க் பண்ணிக்கணும்.
டாப்பை வந்து இந்த மாதிரி கரெக்டாக போட்டுக்கோங்க. அளவு டாப்பில் இந்த ஹாம்கோல் கிட்ட இந்த கீழே வந்து ஓப்பன் வைக்கிறோம்ல ஹிப் கிட்ட, அந்த இடத்துல நல்லா எடுத்து விட்டுடுங்க. கொஞ்சம் சுருங்கியிருந்தாலுமே அந்த இடம் வந்து டைட் ஆகிடும். கரெக்டாக இந்த மாதிரி லைனிங்லாம் மடித்து போட்டுக்கோங்க. ஃபஸ்ட்டு இந்த ஷோல்டர்கிட்ட இந்த மாதிரி லைன் போட்டுக்கோங்க. இந்த இடத்துல தான் வந்து நம்ம ஷோல்டர் வந்து பிடிப்போம், அதனால் இந்த இடத்துல லைன் போட்டுக்கோங்க. லைன் போட்டுட்டு ஷோல்டர் வித்து அது வந்து இப்போ நான் மார்க் பண்ணுறேன் பாருங்கள். அந்த கழுத்தை ஒட்டி ஒரு மார்க் பண்ணிக்கோங்க. இது வந்து ரெடி அளவு. அதேமாரி அந்த ஹாம்கோல் கிட்டேயும் ஒரு மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ தையலுக்காக இது ரெண்டு சைடுமே நான் ஒரு 1/2 இன்ச் விட போகிறேன். இது ஷோல்டரோட அகலம் இருக்குல்லங்க, அதுதான். இந்த மாதிரி மார்க் பண்ணிக்கோங்க. நம்ம கை ஸ்லீவ் அடிச்சிருக்கோம் பாருங்கள், அந்த சைடும் ஒரு மார்க் பண்ணிக்கோங்க. இந்த கழுத்து பக்கமும் ஒரு மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ நான் ஒரு 1/2 இன்ச் வந்து தையலுக்காக விட்டுக்கிறேன். அது போலவே இந்த சைடும் ஒரு 1/2 இன்ச் வந்து நான் விட்டுக்கிறேன். நான் கொஞ்சம் ஸ்லோவாக தாங்க வச்சுருக்கேன், அப்போ தான் உங்களுக்கு பார்த்தா புரியுன்னு. இப்போ அந்த ஸ்லீவும் ஷோல்டரும் நம்ம ஜாயின் பண்ணுறோம்ல, அந்த இடத்துல வந்து ரெடி அளவாக மார்க் பண்ணிக்கிட்டோமா. இப்போ 1/2 இன்ச் வந்து வெளி சைடாக விட்டுக்கோங்க. இது வந்து தையலுக்காக, ஓகேங்களா? இப்போ ஹாம்கோலோட உயரம் வந்து மார்க் பண்ண போகிறோம். சாரி, முன்கழுத்து உயரம் வந்து மார்க் பண்ணிக்கலாம். இப்போ இந்த சுடிதாரோட முன்கழுத்து அதை வந்து நம்ம இதை நாலாக மடித்து போட்டிருக்கோம்ல, அதில் ஃப்ரண்ட் சைடு இந்த முன்கழுத்து உயரத்தை வந்து மார்க் பண்ணிக்கோங்க. நான் மார்க் பண்ணுறது வந்து நம்மளுக்கு ரெடி அளவு. இப்போ தையலுக்காக மேலே வந்து நான் ஒரு 1/2 இன்ச் விட்டுக்கிறேன், ஓகேங்களா? இப்போ பின்கழுத்து உயரம் வந்து நம்ம முன்கழுத்து உயரம் மார்க் பண்ணோம்ல, அதுக்கு கீழே வந்து நம்ம நாலாக மடித்ததில் இன்னொரு பீஸ் இருக்கும், அதில் வந்து பின்கழுத்து உயரத்தை மார்க் பண்ணிக்கோங்க. இப்படி எடுத்திங்கன்னா தெரியும். அங்கே வச்சு அங்கேருந்து இந்த நெக்கை இப்படி வச்சு பாருங்கள், அது எந்த இடத்துல கிடைக்குதோ அந்த இடத்துல மார்க் பண்ணிக்கோங்க.
இப்போ நான் மார்க் பண்ணுறது வந்து ரெடி அளவு. தையலுக்காக மேலே வந்து ஒரு 1/2 இன்ச்சை வந்து நான் விட்டுக்கிறேன். ஓகேங்களா? வந்து ஹாம்கோல் உயரம் அதை வந்து மார்க் பண்ணிக்கலாம். ஹாம்கோலை வந்து ஸ்லீவை இந்த மாதிரி நான் கொஞ்சம் நல்லா மேலே தூக்கி விட்டுக்குங்க. அந்த இடம் வந்து நீட்டாக இருக்கிற மாதிரி வச்சுக்கோங்க, சுருக்கம்லாம் இல்லாமல். அந்த ஸ்லீவ் வந்து ஸ்லீவையும் இந்த பாடியும் தையல் போட்டிருக்காங்கள்ல, அந்த இடத்துல வந்து ஹம்கோல் உயரம் வந்து மார்க் பண்ணிக்கோங்க. நான் மார்க் பண்ணுறேன்னா அது வந்து ரெடி அளவு. தையலுக்காக மேலே வந்து ஒரு 1/2 இன்ச் வந்து விட்டுக்கலாம். அவ்வளோதாங்க. இப்போ வந்து இந்த ஹிப் கிட்ட நம்ம ஓப்பன் வைப்போம்ல, அந்த இடத்துலையுமே ஒரு மார்க் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு எந்த இடத்துல ஓப்பன் வேணுமோ நீங்கள் அந்த மாதிரி மார்க் பண்ணிக்கலாம். இந்த இடத்துல லைட்டாக சுருங்கியிருக்கு, நான் நல்லா இழுத்து பிடிச்சி வச்சுக்கிட்டேன். உங்களுக்கு சுருக்கெல்லாம் எதுவும் இல்லாமல் கரெக்டாக எடுத்து வச்சுக்கோங்க. இந்த இடத்துல ஒரு மார்க் மட்டும் பண்ணிக்கோங்க. நம்ம இந்த இடத்துல தான் இந்த ஓப்பன் வைப்போம், அதுக்காக தான் இந்த இடத்துல மார்க் பண்ணுறது. இவ்வளோதாங்க சுடிதாரில் வந்து மார்க்கிங்கு, வேறு எந்த ஒரு மார்க்கிங்குமே இல்லை. நம்ம ப்ளவுஸை விட சுடிதார் வந்து ஈஸியாக மார்க் பண்ணி கட் பண்ணிடலாம். இப்போ வந்து இந்த சுடிதாரை ஒட்டியே நம்ம வந்து ஒரு லைன் போட்டுக்கலாம். அது இருக்கிற ஷேப்லேயே நம்ம வந்து அப்படியே வரைஞ்சிக்கலாம். இந்த மாதிரி வரைஞ்சிக்கோங்க. இப்போ இது வந்து நம்மளுக்கு ரெடி அளவு.
இந்த மாதிரி வரைஞ்சிக்கோங்க. இந்த அளவு top வச்சு அது பக்கத்துலேயே ஒரு லைன் போட்டுக்கோங்க. அந்த அளவு top எந்த ஷேப்பில் இருக்கோ அந்த ஷேப்பில் வரைஞ்சிக்கோங்க. வரைஞ்சிட்டு இந்த top அப்படியே எடுத்துடுங்க. இப்போ நம்மளுக்கு சுடிதார் வந்து மார்க் பண்ணியாச்சு ஃபுல்லாக. இப்போ இதுலேருந்து நம்ம ஒரு 2 இன்ச் வந்து வெளியில் தள்ளி மார்க் பண்ணிக்கலாம். அது ஏன்னா நம்ம எக்ஸ்ட்ரா தையல் போடுவோம்ல, அதுக்காக தான். இப்போ வந்து இந்த லைனெல்லாம் வந்து நம்ம ஜாயின் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இந்த ஷோல்டர் நம்ம இந்த கழுத்து நெக் வந்து வரையலாம். இப்போ இதில் வந்து தையலுக்கான அளவு விட்டுருக்கோம் அந்த ஷோல்டர் வித்தில் அதையும் இந்த நெக்குக்கிட்ட அதில் தையலுக்கான அளவு விட்டுருக்கோம்ல, அது ரெண்டையுமே நம்ம ஜாயின் பண்ணிக்கலாம் ஒரு எல் ஷேப்பில். அதேமாரி இந்த ஹம்கோல் ரவுண்டுக்கிட்டேயும் ஹம்கோல் உயரம் வருதுல, அதுலேயுமே இந்த ஷோல்டர்கிட்ட நம்ம தையலுக்காக ஒரு அரை இன்ச் மார்க் பண்ணியிருக்கோம்ல, அதேமாரி கீழே வந்து நம்ம ஹம்கோல் உயரம் வந்து மார்க் பண்ணியிருக்கோம்ல, அதுலேயும் இந்த தையலுக்கான அளவையும் தையலுக்கான அளவையும் தான் நம்ம ஜாயின் பண்ணிக்கணும். ரெடி அளவையும் தையலுக்கான அளவையும் மாற்றி ஜாயின் பண்ணிடக்கூடாது. அப்போனா உங்களுக்கு அளவு வந்து மாறிடும். நான் எப்படி மார்க் பண்ணுறேன்னா அதே மாதிரியே மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த ஷோல்டர்கிட்ட மார்க் பண்ணியிருக்கோம்லங்க, இந்த ஒரு லைன் மாதிரி போட்டிருக்கோம்ல, இது வந்து நம்ம ரெடி அளவாக மார்க் பண்ணியிருக்கோம். மேலே வந்து தையலுக்காக நான் ஒரு 1 இன்ச் விட்டுக்கிறேன். நீங்கள் எந்த அளவுக்கு பிடிக்கிறீங்களோ நீங்கள் அந்த அளவுக்கு விட்டுக்கலாம். நம்ம இந்த அளவு டாப்பை வச்சு அப்படியே வரைஞ்சிருக்கோம்லங்க, அதுலேருந்து ஒரு 2 இன்ச்சு தள்ளி மார்க் பண்ணி அதையுமே அப்படியே வரைஞ்சிக்கோங்க அதே ஷேப்பில். இது எதுக்காக நான் இந்த 2 இன்ச்சு விடுறேன்னா, நம்ம சைடில் வந்து தையல் பிடிப்போம்ல, அதுக்காக தான். நம்ம எக்ஸ்ட்ரா எந்த அளவுக்கு நீங்கள் தையல் போட்டுக்கன்னு விரும்புகிறீங்களோ நீங்கள் அந்த அளவுக்கு வந்து துணி விட்டுக்கலாம். இந்த மாதிரி போட்டு வரைஞ்சிக்கோங்க. வந்து நம்ம இந்த ஹம்கோலை வந்து நெக்ஸ்ட்டு வரைஞ்சிக்கலாம். அதுக்கு வந்து நம்ம இந்த ஷோல்டரையும் ஹம்கோல் உயரத்தையும் ஜாயின் பண்ணியிருக்கோம்ல, அந்த இடத்துல அந்த ஆங்கிள் இருக்குல்ல, அந்த இடத்துலேருந்து ஒரு 1.25 இன்ச் வந்து நம்ம மார்க் பண்ணிக்கலாம். மார்க் பண்ணிக்கிட்டு அதை இந்த மாதிரி ஒரு வளைவு போட்டுக்கோங்க. போட்டுட்டு உள்ளார வந்து ஃப்ரண்டில் மட்டும் ஒரு 1/2 இன்ச் தள்ளி வரைஞ்சிக்கோங்க. உள்வளைவு வந்துன்னா நம்ம ப்ளவுஸ்லாம் எடுப்போம்ல, அந்த மாதிரி சுடிதாரு குழந்தைங்களுக்கு பாவாடை சட்டை தைச்சாலுமே அதுலேயுமே எடுத்துக்கோங்க. அப்போ தான் அந்த இடத்துல வந்து ரொம்ப கசகசன்னு துணி அதிகமாக இல்லாமல் இருக்கும்.
இப்போ வந்து இந்த ஷோல்டர் மார்க் பண்ணியிருக்கோம்ல, இங்கே வந்து இந்த நெக்லேருந்து நம்ம அந்த ஸ்லீவ் இருக்குல்ல, அதில் அது வரைக்கும் கொஞ்சம் அப்படியே சாய்வலாக வரைஞ்சிக்கோங்க கிராஸாக. இது எதுக்குன்னா நம்ம நெக்லேருந்து நம்ம ஷோல்டர் வந்து கொஞ்சம் சரிஞ்ச மாதிரி ஒரு மாதிரி சாய்வாக இருக்கிற மாதிரி தானே இருக்கும் இறக்கமாக. அதனால தான் இந்த மாதிரி வரைஞ்சிக்க சொல்கிறேன். இப்படி நீங்கள் வரையவும் தேவையில்ல, அப்படியேவும் ஸ்டிச் பண்ணி போட்டுக்கலாம் நேராகவே, அதுவும் நல்லா தான் இருக்கும். இப்போ கீழே வந்து நம்ம டாப்பை மெயின் கிளாத்தை விட லைனிங் வந்து ஒரு 2 இன்ச்சு வந்து கம்மியாக இருக்குன்னு சொன்னேன். அதனால நான் 2 இன்ச்சு குறைச்சி லைன் போட்டுக்கிறேன். இப்போ நம்ம இதை ஃபுல்லாக மார்க் பண்ணியாச்சுங்க. நான் ஒரு டைம் செக் பண்ணிக்கிறேன் கரெக்டாக இருக்குது என்னென்னு. உயரம் கரெக்டாக அந்த 2 இன்ச்சு வந்து கம்மி பண்ணியிருக்கேன். இப்போ வந்து இந்த லைனிங்கை வந்து கட் பண்ணி எடுத்துடலாங்க. இப்போ உங்களுக்கு வந்து ஃப்ரண்ட் அண்ட் பேக்கில் வந்து எந்த நெக் வேணுமோ நீங்கள் அந்த நெக்கை வந்து இந்த இடத்துல வரைஞ்சிக்கலாம். எனக்கு ஃப்ரண்டில் வந்து ரவுண்டும் பேக்லேயுமே ரவுண்டும் தான் வேணுங்கிறதால நான் ரவுண்ட் நெக்கே வரைஞ்சிக்கிட்டேன். வந்து இதை கட் பண்ணிக்கலாங்க. ஃபஸ்ட்டு ஃப்ரண்ட் நெக் வந்து நான் கட் பண்ணுறேன். கட் பண்ணிவிட்டு அந்த ஃப்ரண்ட் நெக்லேருந்து அப்படியே பேக் நெக்குமே நான் வரைஞ்சிக்கிறேன். அதோட ஹைட் உயரத்தை வந்து நம்ம ஆல்ரெடி மார்க் பண்ணி வச்சுருக்கோம். அதை வச்சு அப்படியே நம்ம அந்த உயரத்துக்கு தகுந்த மாதிரி வரைஞ்சிக்க வேண்டியதான். இப்போ இதையுமே சேர்த்தே நான் கட் பண்ணிக்கிறேன். இப்போ இந்த இடத்துல வந்து நம்ம உள்வளைவு எடுத்திருப்போம்ல, அதை வந்து நீங்கள் ஃப்ரண்ட் பீஸில் மட்டும்தான் எடுக்கணும், பேக்லேயும் எடுத்துடக்கூடாது. இந்த இடத்துலலாம் சிசர் கட் வந்து நம்ம பண்ணிக்கலாம். ஷோல்டர்கிட்ட, அப்புறம் இந்த ஹாம்கோல் கிட்ட, அப்புறம் நம்ம சைடில் வந்து ஓப்பன் வைப்போம்ல அந்த இடத்துலையுமே இந்த மாதிரி சிசர்ஸ் கட் பண்ணிக்கோங்க. நான் மார்க் பண்ணி வச்சுக்கிட்டேன் மாறிடக்கூடாதுன்னுட்டு ஃப்ரண்ட் அண்ட் பேக்குன்னு.
இப்போ நம்ம கட் பண்ண லைனிங்கை வந்து அப்படியே மெயின் கிளாத்தில் போட்டு கட் பண்ண வேண்டியது தான். நான் இப்படி தனித்தனியாக போட்டு கட் பண்ணிக்கிட்டு நீங்கள் ஒன்றா போட்டு கட் பண்ணிக்கிறனாலும் கட் பண்ணிக்கலாம். மெயின் கிளாத்தை வந்து இந்த மாதிரி நான் ரெண்டாக மடித்து போட்டுக்கிட்டேன். உங்களுக்கு ஒரே இதாக இருந்துச்சுன்னா நீங்கள் நாலாக மடித்து போட்டு கூடியும் நம்ம லைனிங்கை கட் பண்ணோம்ல அந்த மாதிரி கூடயும் நீங்கள் கட் பண்ணிக்கலாம். நான் இந்த மாதிரி ரெண்டாக கட் பண்ணி மடித்து போட்டுக்கிட்டேன், தனித்தனியாக கட் பண்ணி எடுத்துக்கலான்ட்டு. இப்போ லைனிங்கை விட வந்து நம்ம ரெண்டு மெயின் கிளாத்தை விட லைனிங் வந்து 2 இன்ச் கம்மியாக தானே வச்சுருக்கோம். அதனால நான் வந்து இங்கே ஒரு 3 இன்ச் அளவுக்கு நான் விட்டுக்கிறேன். கீழே வந்து நம்ம எப்படி இருந்தாலும் மெயின் கிளாத்தை வந்து மடித்து வச்சு அடிப்போம். அதுக்காக தான் நான் வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே விட்டுக்கிறேன். சரி, ஒரு 3.5 இன்ச் கிட்ட வந்து விட்டுக்கிறேன். எப்பொழுதுமே லைனிங்கை விட மெயின் கிளாத் வந்து கொஞ்சம் கீழே வந்து அதிகமாக தான் இருக்கணும், லைனிங் வந்து கம்மியாக தான் இருக்கணும். நீங்கள் வந்து லைனிங்கை வந்து மெயின் கிளாத்தில் போட்டு கட் பண்ணும்போது கூடயும் லைனிங்கில் வந்து இந்த ஓப்பன் பக்கம் இருக்கிற சைடும் மெயின் கிளாத்தில் வந்து இந்த ஓப்பன் பக்கம் இருக்கிற சைடும் ஒன்றா இருக்கிற மாதிரி போட்டு கட் பண்ணுங்கள். நீங்கள் ஓப்பன் பக்கம் வந்து லைனிங்கோட க்ளோஸ் பக்கம் இருக்கிற மாதிரி போட்டிங்கன்னா உங்களுக்கு லைனிங் கிளாத்து வந்து டபுள் பீஸாக கிடச்சிடும். இப்போ வந்து உங்களால் சுடிதாரே தைக்க முடியாமல் போயிடும். இதை கொஞ்சம் கரெக்டாக பார்த்து போட்டுக்கோங்க. எப்பொழுதுமே நம்ம புதுசாக இப்போ தான் சுடிதார் தைக்க போகிறாங்கன்னா அவங்க இந்த மாதிரி தப்புலாம் பண்ணுவாங்க. அதனால தான் சொல்கிறேன், நீங்கள் இதை வந்து கரெக்டாக போட்டு கட் பண்ணிக்கோங்க. எப்பொழுதுமே க்ளோஸ் பக்கம் வந்து நெக் இருக்கிற மாதிரி போட்டுக்கோங்க. கழுத்து நம்ம வரைஞ்சிருக்கோம்ல அது வந்து க்ளோஸ் பக்கம் இருக்கிற மாதிரி போட்டுக்கோங்க. நம்ம வந்து சைடு பிடிப்போம்ல அது வந்து ஓப்பன் பக்கம் இருக்கிற மாதிரி போட்டுக்கோங்க. இது போலவே தான் நம்ம பேக் பீஸுமே கட் பண்ண போகிறோம். நீங்கள் இதை ஒன்றா கூடயும் போட்டு கூடயும் அப்படியே கட் பண்ணிக்கலாம். நான் 2 பீஸாக கட் பண்ணிட்டதால் நான் ரெண்டு ரெண்டாக தனித்தனியாக கட் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு பர்ஃபெக்டான ஸ்லீவ் கட்டிங் வீடியோ வேணும்னா நம்ம சேனலில் ஆல்ரெடி அப்லோட் பண்ணியிருக்கேன். அதோட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். நீங்கள் அதை போய் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி நீங்கள் ஸ்லீவ் கட்டிங் பண்ணிங்கன்னா ஸ்லீவில் வந்து எந்த ஒரு சுருக்கமும் இல்லாமல் பர்ஃபெக்டாக இருக்கும்.
அப்புறம் நம்ம சேனலை மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஏதாச்சும் இந்த வீடியோவில் டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். நான் நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து அதை உங்களுக்கு கிளியர் பண்ணுறேன். Thank you.